முதலாவது கேள்வி, பல்லவர்களின் கலைமரபுக்குரிய கட்டடக்கலை நுட்ப முறைகளை இரண்டை பெயரிடுக. அப்ப உங்களுக்கு நான் மூன்று சொல்லியிருந்தேன், அதுல ரெண்டை நீங்க சரியா சொல்லலாம். குடைவரை கோயில், தனிக்கற்கோயில், கற்றளிகள். ஸ்கீம்ல தரப்பட்ட விட நான் ஏற்கனவே சொன்னது போல மூன்று விடைகளும் நீங்க அழகா சொல்லலாம். இதுல விடைகளாக நான் அதுல காட்டியிருந்தேன். தனிய இதா இருக்குது. பல்லவர் காலத்துல குடைவரை கோயில்கள், கட்டட கோயில்கள், கற்களை பொழிந்தடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட கோயில்கள். இந்த மூன்றுல ஏதாவது ரெண்டை சொன்னா போதும் பிள்ளைகள். அப்ப முதலாவது கேள்விக்கு உங்களுக்கு விட வந்துட்டு. இரண்டாவது வினா, ஆகாய கங்கை இறக்கம் என்ற செதுக்களின் கலைஞர் பாறையின் இயற்கையான அமைப்பை நுட்பமாக கையாண்டுள்ள விதத்தை சுருக்கமாக விவரிக்குக. அப்ப முதலாவது பந்தில ஒரு சின்ன ஒரு அறிமுகம் ஒன்று நாங்க கொடுக்கலாம். சின்ன ஒரு அறிமுகத்தோட நாங்க அதை சொல்லலாம். நான் உங்களுக்கு விரிவா விளக்கப்படுத்திருக்கிற பிள்ளைகள், நீங்க ஒரு சின்ன ஒரு பொதுவான விஷயத்த சொல்லி சொன்னா சரி. அப்ப ஆகாய கங்கை இறக்கம் என்பது பல்லவர் காலத்துல கட்டி எழுப்பப்பட்ட பெரிய சுவர்ல செதுக்கப்பட்ட, கற்பால செதுக்கப்பட்ட ஒரு கதை விவரண சிற்பமாக கருதப்படுகிறது. முதலாம் மகேந்திரவர்மன் காலத்துல அல்லது அவன் மகனான மாமல்லண்ட காலத்தை சேர்ந்ததாக கருதப்படுகின்ற இந்த சிற்ப வேலைப்பாடுகள்ல கங்கை இறக்கம் அல்லது அர்ஜுனுடைய தவம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிற்பம் மகாபாரத கதையை அடிப்படையாக கொண்டது என்று சொல்லி ஒரு அறிமுகத்தை சொல்லுங்க ஒரு பந்தில. அப்ப தமிழ்நாட்டு மாநிலத்துல மாமல்லபுரத்தில் அமைஞ்சிருக்கிற இயற்கை கற்பாறை ஆதாரமாக கொண்டு புடைப்பு செதுக்கல்களாக கங்கை இறக்கம் சிற்பம் கிறிஸ்துக்கு பின் ஏழாம் நூற்றாண்டுல அமைக்கப்பட்டிருக்குது. ரைட். அடுத்த பந்தில இந்த செதுக்கல்ல காணப்படுகின்ற கருப்பொருள் தொடர்பாக நீங்க பேசலாம். கருப்பொருள் என்ன? நான் ஏற்கனவே சொன்னது போல அர்ஜுனுடைய தவம் அல்லது பகிரத முனிவருடைய தவம், பாசுபதம் பெறுவதற்காக அல்லது கடும் வறட்சியான சூழலை சமாளிக்கிறதுக்கு சிவனுடைய தலையிலிருந்து கங்கா தேவியை இறக்குவதற்கான முயற்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த செய்தியை நீங்க சொல்லலாம். இப்ப இதுல மூன்று பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிற விதம், நடுப்பகுதியில என்ன இருக்குது, அதுல ஒரு உருவ அமைப்பு, அஹ் வலது பக்கம் இடது பக்கத்துல உள்ள செய்திகளை நீங்க அடுத்து கட்டமைச்சு கொண்டு போகலாம். அதுல உள்ள செய்திகளை விவரிங்க பிள்ளைகள். தேவையா இருந்த பருமட்டான படத்தையும் கொடுங்க. மூன்றாவது பந்தி, அதுல உள்ள அந்த மூன்று உலகத்தையும் காட்டுகின்ற தன்மையை நீங்க சொல்லலாம். குறிப்பாக தேவர்கள் மிதந்த மாதிரி காட்டப்பட்டிருக்கிற விதம், எடுத்துக்கொண்ட கதை பொருளுக்கு ஏற்ற கதைகளை பின்னுகின்ற விதம், அரைப்புடைப்பாக காட்டப்பட்டிருக்கிற விதம், சிலது சிறுப்புடைப்பாக காட்டிருக்கிற விதம், இயற்பண்பு வாதத்தை நீங்க சுட்டி காட்டலாம். இதையும் தவிர நீங்க இன்னும் செய்யக்கூடிய விஷயம் என்ன நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இதுல காட்டப்பட்டிருக்கிற ஒப்பீடு. அப்ப இலங்கையோடு தொடர்பட்ட ஒப்பீடுகளை நீங்க சொல்லி காட்டலாம். இத இதையும் தவிர நீங்க இங்க உள்ள சிற்பங்கள்ல உள்ள அந்த ஒருங்கிணைப்பை பற்றி நீங்க சொல்லலாம். எப்படி ஒருங்கிணைப்புன்னு சொல்லி சொன்னா, இதுல கம்போஸ், மனித உருவங்கள், மிருக உருவங்கள், பறவை உருவங்களுடைய தொகுதியை காட்டிருக்கிற விதம், என்பவற்றை பற்றி நீங்க பேசலாம். குறியீட்டு தன்மை இதுல காட்டப்பட்டிருக்குது. ஏன்னா இயற்பண்பு வாத முறையில குறியீட்டு தன்மை இதுல காட்டப்பட்டிருக்கிற விதம் நீங்க சுட்டி காட்டலாம். அப்போ ஒரு இயற்கையாக ஒரு கற்பாறைய திட்டமிட்டு கொண்ட கலைஞன் அவனுக்கு ஏத்த முறையில அதை அமைச்சு கொண்டிருக்கிற விதம் எல்லாத்தையும் நீங்க அடுத்த பந்திகள்ல கட்டமைத்து கொண்டு போக முடியும். அப்ப இந்த கேள்விக்கு இலகுவாக விடையளிக்கலாம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரிதானே? ரைட். அதுல பாயிண்ட்ஸ் குறிப்பை இன்னும் அவருக்கா காட்டலாம். மூன்றாவது விட மிகப்பெரிய கேள்வி, பல்லவர் சோழ கட்டடக்கலை நிர்மாணிப்புகளில் ஒவ்வொன்றை பெயரிட்டு அவற்றின் நிர்மாணிப்பு மாதிரி கட்டமைப்பு என்பனை பற்றி ஒப்பீட்டு ரீதியாக பகுப்பாய்க. அப்ப முதலாவது நீங்க ஒரு பந்தில அஹ் பல்லவர் கால கட்டடக்கலையில பஞ்ச பாண்டவர் ரத கோயில்களை நீங்க சுருக்கமா சொல்லலாம். ரைட். அடுத்து சோழர் கால கட்டடக்கலையில ராஜராஜேஸ்வரர் தஞ்சை பெருவுடையார் கோயிலை நீங்க உதாரணமாக சொல்லலாம். அதுக்கு பிறகு நீங்க விளக்கப்படுத்தி கொண்டு போறதுதான். பெருவுடையார் கோயிலை பற்றி நீங்க சொல்லக்குள்ள பிக் டெம்பிள்னு சொல்லப்படுது, அதாவது தஞ்சை பெரியார் கோயில்னு சொல்லப்படுது. சமஸ்கிருத மொழியில பிரகதீஸ்வரர் ஆலயம் என்று சொல்லியும் சொல்றாங்க. அப்ப இது தஞ்சைன்னு சொல்லக்கூடிய சோழ நாட்டு காவிரி நாடுன்னு சொல்லக்கூடிய தென்கரையில அமைக்கப்பட்ட ஒரு சிவன் கோயில், முழுக்க முழுக்க கருங்கல்லால் அமைக்கப்பட்ட ஒரு கோயில். இந்தியாவுல மிகப்பெரிய கோயிலாக சோழர் கால கட்டடக்கலை மரபை தழுவி அமைக்கப்பட்டிருக்கு. அப்ப தமிழர் கட்டடக்கலைக்கு சான்றாக இது திகழ்ற விஷயத்தை நீங்க சொல்லலாம். அப்ப இதோடைய பல்லவர் காலத்துடைய தொடர் வளர்ச்சி கிறிஸ்துவுக்கு பின் பத்தாம் நூற்றாண்டுல உலக புகழ்பெற்ற சோழ பேரரசால முதலாம் ராஜராஜ சோழனாலை கோயில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அப்ப ஆயிரத்தி மூன்றாம் ஆண்டு அல்லது நாலாம் ஆண்டு தொடங்கி பத்தாம் ஆண்டுல கட்ட முடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் சரியா, அது ஒரு நீண்ட ஒரு கால பகுதியில இந்த சிற்ப கட்டடக்கலை நிறைவடைந்திருக்குது. அப்ப இது வந்து யுனெஸ்கோ அமைப்புடைய பண்பாடாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குது. அழியாத சோழர்களுடைய பெருங்கோயில் என்று இந்த கோயிலை கங்கை கொண்ட சோழபுரம் என்று சொல்லி அழைக்கிறாங்க. அப்ப இந்த விஷயங்களை வச்சுக்கொண்டு இதை நீங்க கட்டமைத்து கொண்டு போகலாம். இதோடைய தேவஸ்தானம் எப்படி இருக்குது, வலம் வருகின்ற பகுதி, இடைமண்டபம், கற்ப கிரகம் போன்ற பகுதி, இதுல பெரிய சிவலிங்க காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நந்தி உருவம், கொடி போன்ற அமைப்புகள்லாம் நீங்க தனிய இதோட பார்க்க வேண்டிய விஷயமாக சுட்டிக்காட்ட வேண்டிய விஷயமா சொல்லுது. இதான் அந்த கோயிலுடைய நுழைவாயில். ரைட். இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிள்ளைகள், பல்லவர் கால சதுக்கள்ல நீங்க ரெண்டாவது இத மூன்றாவது விதைகளுக்கு நீங்க இதை சொல்லிக்கொண்டே போகலாம். இது ஒவ்வொரு ரதங்களை பற்றி அஹ் சொல்லிக்கொண்டு நீங்க போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன அந்த படங்களை போட்டு இது ரெண்டாவது கேள்விக்கான விட இந்த ரதங்களை வச்சுக்கொண்டு சின்ன சின்ன படங்களை நீங்க கட்டமைச்சு விடைகள் எழுதி கொண்டு பாருங்க, ஒவ்வொரு கட்டடங்கள்ல உள்ள விஷயங்களை ஷார்ட் நோட்ஸ் எடுத்து நீங்க செய்து கொண்டு போகலாம். மூன்றாவது விடை நீங்க அப்படித்தான் எழுதும். அப்ப நீங்க ஒவ்வொரு டெம்பிளாக நீங்க சொல்லி அதுல ஊடகத்தை சொல்லி இந்த இதுல சிற்ப முறை வந்து தழுவலாக காணப்படுது. சோழர் காலத்துல விமான அமைப்பு சிற்பங்களா இருக்கலாம், சிவனுடைய கதைகளா இருக்கலாம், அரைப்புடைப்பு முறை, ஊடகம், இது எல்லாத்தையும் நீங்க ஒப்பீட்டு ரீதியாக ஒரே பந்தில ஒரு பந்தில கட்டமைச்சு கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். இதை தவிர மகிஷ மருதினின்னு சொல்லக்கூடிய சிற்பத்தை தனியா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப மகிஷ மருதினின்னு சொல்லக்கூடிய குகையும் பிற்காலத்துல இந்த இடத்துல செதுக்கப்பட்ட ஒரு ஃப்ரேமுக்குள்ள ஒரு ஒரு சதுர நீள் சதுர பரப்புக்குள்ள அமைக்கப்பட்ட ஒரு புராண இதிகாச ஒரு சம்பவமாக சொல்லப்படுது. மகிஷா அரசர் மகிஷாசுர மர்த்தினின்னு சொல்லக்கூடியது வந்து மகிஷாசூர் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்கு சிவபெருமானுடைய மனைவியாகிய சக்தி என பார்வதி ஒரு வரமெடுத்த ஒரு செய்தி தான் இதுல சொல்லப்படுது. அவள் அழிக்கிற விதம், ஆஹ் மகிஷாசுரன் வந்து தனக்கு ஒரு பெண்ணால மட்டும்தான் இறப்பு நேரிட வேண்டும் என்று சொல்லி ஒரு வரத்தை பெற்றிருந்தார். இதனால சிவபெருமானுடைய மனைவியாகிய சக்தி தான் பல தேவர்கள்ட்ட பெற்ற சக்தியை பெற்றுக்கொண்டு அவனோட போரிட்டு அழிக்கிறதை நாங்க பாக்குறோம். இப்படியாக பிள்ளைகள் வந்து வினாக்கள் வருகின்ற பொழுது உங்களுக்கு விடக்கூடியதா இருக்கும். இப்ப நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு வினா தொடர்பாக எங்களுடைய கவனத்தை செலுத்தியிருந்தோம். இந்த வினா வந்து எதிர்பார்க்கப்படுற ஒரு அழகு. பல்லவர் காலம் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆனா எதிர்பார்க்காட்டியும் பகுதி ஒன்றுல கூட உங்களுக்கு கட்டாயம் இந்த படங்களை போட்டுக்கொண்டு வாரது. ஆகவே நீங்க ஒரு கதை படிக்கிறது வந்து வீணாகாது பிள்ளைகள். ஆகவே நீங்க இந்த விஷயத்தை கொஞ்சம் அஹ் கவனம் செலுத்துவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரிதானே? Right, okay. இப்ப இதுல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். இந்த கடற்கரை கோயில் வந்து பல்லவர் கால நிர்மாணத்துல மிக முக்கியமான விமர்சகர்களுடைய கவனத்தை செலுத்துற ஒரு இடம். அப்ப இது தனி கருங்கல்ல ஊடகமாக கொண்டு அடுக்கடுக்கான கோபுரத்தையும் சிகரத்தையும் கொண்டு காணப்படுது. இது கரையோர கோயில்னு அழைக்கிறாங்க. சில நேரம் இதை சொல்றாங்க, தூரத்துல இருந்து வருகின்ற கப்பல்கள் இதுல கோபுரத்தை கண்டு திசைகளை பிடிச்சு கொள்றதுக்காக அமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அப்ப இது கட்டப்பட்ட ஆலய வகைக்குள்ள சொல்லப்படுது. ஸ்ட்ரக்சரல் டெம்பிள் சொல்லக்கூடிய வகைக்குள்ள இது சொல்லப்படுது. அப்ப இதை கரையோர ஆலயம்னு சொல்றாங்க. ரெண்டாம் நரசிம்மவர்ம ராஜசிங்கன் காலத்துலதான் இது கட்டப்பட்டிருக்குது. குறிப்பாக கிறிஸ்துவுக்கு பின் எழுநூறு தொடக்கம் எழுநூற்றி இருபத்தி எட்டு ஆண்டு கால பகுதியில கட்டப்பட்டது. அப்ப தென்னிந்தியாவுடைய தமிழ்நாட்டுல ஒரு துறைமுகமாக விளங்கிய மாமல்லபுர கடல் கோயில் கடற்கரையை அண்மிச்ச ஆலயமாக இது காட்டப்படுது. அப்ப இது சுயாதீனமாக எழுந்து நிற்கிற கட்டடக்கலை அமைப்பை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பல்லவர்களுடைய சமய மற்றும் கலை வளர்ச்சியுடைய தகவல்களை நாங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்குது. அப்ப இந்த ஆலயம் கட்ட கட்டப்பட்ட திட்டமிட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு நிர்மாணிப்பாக அவதானிக்க இயலாது. ஏன்னா இதுல சில குறைபாடுகளும் காணப்படுவதாக சொல்றாங்க. இது ஒன்று கொண்டு வேறுபட்ட மூன்று வழிபாடு வழிபாட்டு இடங்கள் காணப்படுது. முதலாவது அஹ் ஆலயத்தை நிர்மாணிக்கின்ற பொழுது ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட திட்டம் இல்லாமல் நிர்மாணிக்கப்பட்டதாக அது சுட்டி காட்டப்படுது. அதாவது முதலாவது நிர்மாணத்துக்கு பின் அதுக்கு பிறகு பிற்காலத்துல சில கட்டடங்கள் சேர்க்கப்பட்டிருக்கலாம் சொல்றாங்க. திட்டமிடப்படாம அமைச்சு அதுக்கு பிறகு அதனை தொடர்ந்து இன்னொரு கட்டடத்தை உருவாக்கி இருக்கலாம்னு சொல்லிய ஒரு செய்தியும் இதுல இருக்குது. பிற்காலத்துல சேர்த்திருக்கலாம். இப்ப எல்லா நிர்மாணமும் ஒரே அரசன் காலத்துல நிர்மாணிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதை வச்சுக்கொண்டுதான் இது திட்டமிடாம அமைக்கப்பட்டதாக சொல்றாங்க. இந்த ஆலயத்துல திட்டத்தை நாங்க பார்க்கல மேற்பகுதி சதுர சதுர வடிவத்துல சிவ ஆலயத்திற்கு மேல காணப்பட்டிருக்கிற இந்த விதம் லிங்கமும் சோமஸ்கந்தர உருவம் காட்டப்பட்டிருக்குது. இத பிரதான ஆலயத்துல வந்து சிவலிங்கம் ஒன்றோட புடைப்பாக செதுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சோமஸ்கந்த உருவங்களும் காணப்படுறதாக சொல்லப்படுது. மூன்றாவது ஆலயமாக விஷ்ணுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆலயமாக காட்டப்படுது. இதுல வந்து ஆனந்த சயனம் என்று சொல்லக்கூடிய சிற்பமும் இதுல விஷ்ணு பாம்பு கட்டுல பயில் பள்ளி கொண்டிருக்கிற விதத்தை காட்டிருக்கிற விதம் இதுல காட்டப்பட்டிருக்குது. இந்த கரையோர ஆலயத்துல சிறப்பான கட்டடக்கலை அம்சங்கள்ல குறிப்பாக அந்தராலயம் கோபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த விடயம் எல்லாம் வந்து மிக முக்கியமாக சொல்லி காட்டக்கூடிய ஒரு அமைப்பா சொல்லி சொல்லலாம். இது தென்னிந்திய கட்டடக்கலையுடைய முக்கிய முனைப்பான விஷயத்தை எடுத்து காட்டுது. இந்த கூம்பக வடிவை உடைய மேற்பகுதி அஹ் அரை தூண்களை கொண்ட சுவர்கள் எல்லாம் இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக நாங்க பார்க்கலாம். இதுல சிங்க உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்குது. இதுல உயரமாக அந்த நாங்க சொல்றாங்க அறுபது அடி பதினெட்டு மீட்டராக சொல்லப்படுது. அகலமாக நீளம் வந்து அறுபது அடி பதினெட்டு மீட்டர், அகலமாக ஐம்பது அடி பதினைந்து மீட்டர் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுல இதனை சுற்றி நந்தி உருவங்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது.